ஓம் சாய்ராம். சாயின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். என் அன்பு குழந்தையே, தினம் கண் விழித்ததும் ராசி பலன் பார்க்க தொடங்கிவிட்டாயா? என் தங்கமே, இன்றாவது என் பிரச்சனைகள் தீராதா என்று தேடுகின்றாயா? என் தங்கமே, என்றுதான் விடிவு காலம் வரும் என்று புலம்புகிறாயா? ஒன்று போனால் ஒன்று வருகின்றதே, என்ன செய்வதென்றே தெரியாமல் தவிக்கின்றாயா? இனி எப்போதுதான் நிம்மதியாக இருக்கப் போகின்றோம் என்று வருத்தப்படுகின்றாயா? உனக்கு எல்லாம் சரியாக போகிறது. நீ நினைத்தபடி இனி வரும் காலம் உனக்கு சாதகமாக அமையப் போகிறது. நீ பட்ட துன்பத்திற்கெல்லாம் முடிவு காலம் வந்துவிட்டது. நீ கொஞ்சம் பொறுமையாக இரு என் குழந்தையே. துன்பத்தில் துவளாதே, இன்பத்தில் பொங்காதே. நிதானம் தேவை. உணர்ச்சி வசப்பட்டால் அதனால் இன்னும் சில சங்கடங்கள் நடக்கும். அதற்காகத்தான் உன்னை பொறுமையாக இருக்க சொல்கின்றேன். மனம் நிலையாக இருப்பதில்லை, அலை பாய்ந்து கொண்டே இருக்கிறது. தவறு செய்யும் போது யோசிக்க மாட்டாய். அதனால் தான் சொல்கின்றேன், நிதானம் தேவை உனக்கு. மனதில் குழப்பம், குடும்பத்தில் பிரச்சனை, இவை எல்லாமே கூடிய விரைவில் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே. அமைதியாகவும் பொறுமையாகவும் பயணிக்க கற்றுக்கொள் என் தங்கமே. நிதானமும் அமைதியும் பொறுமையும் அவசியம் தேவை. இனி வரும் நாட்களில் உன் வேண்டுதல் நிறைவேறும். ஓம் சாய்ராம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.